பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த்துறை ஊழியர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை புறக்கணிக்க முடிவு செய்து ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வட்டாட்சியர் அலுவலகங்களில் வருவாய்த்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை பெறப்பட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும், ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் ஏற்படுவதை கைவிட வேண்டும், திட்ட முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் மாலை மூன்று மணி முதல் பணியை புறக்கணித்து இரவு எட்டு மணி வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மறு அறிவிப்பு வரும் வரை இன்று மாலை முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாநில அரசு கண்டிக்கின்றோம், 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 உண்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அதனால் உடனடியாக நம்ம வந்து எல்லாருமே ஒற்றுமையோட, ஒற்றுமை நம்மளுடைய பலமாக இருக்கணும். அந்த ஒற்றுமையாக எல்லாரும் செயல்பட்டு இந்த போராட்டங்களை தொடர்ந்து அனைவரும் பங்கேற்று வருகின்ற.
நீங்க வந்து இது சிரிக்கக்கூடிய விஷயமோ நம்ம வந்து கோஷம் போட்டு போற விஷயமோ கிடையாது. ஏங்க போராட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போராட்டம்லாம் நாளைக்கு பிஸ்கெட் துண்டுற வேலை கிடையாது, டீ குடிக்கிற வேலை கிடையாது. நாளையிலேருந்து வேற எதுனா வந்ததுன்னா அப்படியே பிடிப்பா பிடிவாதமா நிக்கணும். ஏங்க பெரிய பெரிய எங்க பாருங்க, பெரிய திமிங்கலத்தை பத்தி கப்பல் பயப்பட மாட்டான். பெரிய திமிங்கலத்தை பத்தி கப்பல் பயப்படாது. எவ்வளோ பெரிய திமிங்கலம் வந்தாலும் ஒரு சவுண்டு கொடுத்தா பயங்கன்னு ஒரு சவுண்ட் அடிச்சான்னு வச்சுக்கோங்க, அது பிடிக்காத சவுண்ட் அடிச்சா ஓடி போயிடும். சின்ன சின்ன மீன் இருக்கு பாத்தீங்களா, அது பேர் தெரியுமா என்னன்னு? அந்த சின்ன மீனுங்க வந்து கூண்டா வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கடலையே திருப்பிட்டு போய் அந்த கப்பலையே திருப்பிட்டு போயிடும். அது மாதிரிதான் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான். எறும்பு இங்க பாருங்க, அதிகார பலம் எவ்வளவு பெருசுனாலும் இருக்கட்டும், எவ்வளவு இங்க பாருங்க, சிங்கம் எவ்வளவு பெருசுனா இருக்கட்டும்ங்க, எறும்புங்க செம் செங்க இந்த செவ்வெறும்பு கையை காலை வைக்குமா மேல வச்சுதான் பாரு, ஏன் வைக்க மாட்டேங்குது? கடிக்கும், கடிச்சிரும், அவள்தான் காதுல ஏறிடும், யானையா இருந்தா கூட செத்துரும். அதனாலதான் நம்ம எறும்பா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம், பெரிய பலமா இருப்போம். அப்படி எல்லாரும் ஒத்துமையா ஒரு பலமா இருந்தாதான் நம்ம அடுத்தடுத்த போ அடுத்தடுத்த போராட்ட காலம் பர போராட்டம் அறிவிச்சானோ. இங்க பாருங்க, போராட்டம் சொல்லிட்டான், போராட்டம் நாளைக்கு ஃபெரா அமைப்புல காலையில ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில எட்டு மணிக்குன்னா எட்டு மணிக்கு இருக்கணுங்க.
எட்டு மணிக்கு இருக்கணும். அது சர்வேயரா இருந்தாலும் சரி, கிராம நிர்வாக அலுவலர், உதவியாளர், வருவாய் அலுவலர், ஆர்ஐ, தாசில்தார், யாரா இருந்தாலும் சொல்றேன். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வேலைக்கு வரும்போது வரும்போது அஞ்சு வேலையை செஞ்சுட்டு வருவோம். ஒரு வேலைக்கு வருவோம், ஆனால் அஞ்சு வேலையை செஞ்சுட்டு வருவோம். ஒரு வேலை வரும்போது லேட் ஆகிடும். அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுடைய முதல் பணி பெறாதான். உங்களுடைய ஃபர்ஸ்ட் இதே வந்து எதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்? பெறா அமைப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட மாவட்ட பொருளாளர். எனக்கு இன்னைக்கு வந்து விஓன்றதோட பெறா அமைப்பில் இருக்கேன் நான். புரியுதுங்களா? நாளைக்கு பெறாக்கு ஒன்றுன்னா நான் அவ்வளோ சீக்கிரம் இருக்க மாட்டேன். அதுக்கு ஒன்றுன்னா முதன்மையாக வந்து நிற்பேன். அதே எண்ணங்கள் உங்களுக்கும் இருக்கணும். எனக்கு பின்னால் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் தைரியமாக போவேன் அவனை அடிக்கிறதுக்கு. புரியுது?
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.